வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சீரற்ற காலநிலை இன்றிரவு பத்து முப்பது மணி வரை மக்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. வலிகாமம் வடக்கில் விடுவிக்கப்பட்ட நிலங்களுக்கு செல்ல தடை விதிப்பு. ரணில் நாட்டை இன்னும் பன்னிரண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்ய வேண்டும், வஜிர அபயவர்தன தெரிவிப்பு. சஜித் தரப்பு மீது எழுந்துள்ள புதிய குற்றச்சாட்டு. பயன்பாட்டிலிருந்து நீக்கப்பட்ட ஊசி மருந்து, கொழும்பு வைத்தியசாலையில் ஒருவர் உயிரிழப்பு. திடீரென இலங்கையில் அதிகரித்துள்ள எரிபொருள் விற்பனை. இலங்கையின் கிராஃபைட் சுரங்கங்களை கையகப்படுத்த இந்தியா திட்டம். இன்று அதிகாலை இடம்பெற்ற கார் விபத்து, சிறுமி உயிரிழப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடலின் ஆழ்கடல் பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடல்சார் நடவடிக்கையில் ஈடுபடுவோருக்கு சிவப்பு அறிவித்தலை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது.
இது தொடர்பான அறிவித்தல் இன்று இரவு பத்து முப்பது மணி வரை அமலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலத்தின் கொந்தளிப்பான தன்மை நாளைய தினம் வங்காள விரிகுடாவின் மத்திய பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும் வாய்ப்புள்ளதால் மேற்குறிப்பிட்டோர் அவதானமாக செயல்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. பின்னர் இது வங்காள விரிகுடாவின் வடகிழக்கு நோக்கி பயணித்து மேலும் அதிகரிக்கக்கூடும். அந்த நேரத்தில் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளிலும் தென்கிழக்கு அரேபிய மற்றும் தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளிலும் மணிக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் கடல் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும். மேலும் வரைபடத்தில் காட்டப்பட்டுள்ள கடல் பகுதிகளுக்கு அறிவிப்பு வரும் வரை கடற்படையினர் மற்றும் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த பகுதிகளில் உள்ளவர்கள் உடனடியாக கரைக்கு வருமாறும் எதிர்வரும் அறிவிப்புகள் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை நாடு முழுவதும் தென்மேல் பருவ பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக ஸ்தாபிக்கப்பட்டு வருகின்றமை காரணமாக தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தெற்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் அளவான மிக கனமழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான கனமழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல், தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும்.
நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வலிகாமம் வடக்கில் அண்மையில் விடுத்த நிலங்களுக்குள் வெடிபொருட்கள் இருக்கின்றன என தெரிவித்து அந்த பகுதிகளுக்கு செல்ல இராணுவத்தினரால் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி வசாவிளான் மற்றும் பலாலி ஆகிய கிராமங்களான ஜே இருநூற்றி நாற்பத்தி நான்கு, இருநூற்றி நாற்பத்தி ஐந்து, இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு, இருநூற்றி ஐம்பத்தி மூன்று, இருநூற்றி ஐம்பத்தி நான்கு ஆகிய கிராம சேவகர் பிரிவுகளிலிருந்து இருநூற்றி முப்பத்தி நான்கு ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்படுகின்றன என அறிவிக்கப்பட்டது. நில உரிமையாளர்களும் அழைக்கப்பட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இருந்தபோதும் அந்த நிலங்களுக்கான பாதை விடுவிக்கப்படவில்லை. இராணுவ முட்கம்பி வேலிகளும் அகற்றப்படவில்லை. இவ்வாறு விடுவிக்கப்பட்ட நிலங்களை உரிமையாளர்கள் இராணுவ சோதனை சாவடியூடாக ஐந்து கிலோமீட்டர் தூரம் கால்நடையாக பயணித்தே பார்வையிட அனுமதிக்கப்பட்டனர். இந்த விடயத்தை நிலங்களின் உரிமையாளர்கள் வடக்கு மாகாண ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். இதனால் விடுவிக்கப்பட்ட நிலங்களுக்கு பாதை திறக்கப்பட்ட போதும் முட்கம்பி வேலிகள் அகற்றப்படாமலேயே காணப்பட்டன. முட்கம்பிகள் அகற்றப்படாதமை ஏதேனும் காரணத்தை கூறி விடுவிப்பு செய்வதாக கூறப்படும் நிலங்களை படையினர் மீள ஆக்கிரமிக்க கூடும் என்று அஞ்சுவதாக அண்மையில் யாழிற்கு வருகை தந்த அமெரிக்க தூதுவரிடம் நிலங்களின் உரிமையாளர்கள் அச்சம் தெரிவித்திருந்தனர். விடுவிக்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தி நான்கு ஏக்கர் நிலங்களில் ஐம்பத்தி ஐந்தாயிரம் சதுர அடி நிலங்களில் வெடிபொருட்கள் காணப்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டு அந்த பகுதிகளுக்குள் நில உரிமையாளர்கள் பயணிக்க தடை செய்யப்பட்டுள்ளது.
தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
காலியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியுள்ளார். இன்னும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ரணில் ஆட்சி செய்யாவிட்டால் நாட்டின் நிலைமை மோசமாகும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எவரேனும் இந்த நிலைமை மாற்றி அமைத்தால் நாடு இருந்த நிலைமையை விடவும் மோசமான நிலைக்கு தள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தவிர்ந்த ஏனையவர்களினால் நாட்டை ஆட்சி செய்ய முடியாது எனவும் அவ்வாறு ஆட்சி செய்தால் நாடு பாரிய நெருக்கடியை எதிர்நோக்கும் எனவும் வஜிர அபேவர்த்தன அண்மை காலமாக கருத்து வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி தங்களுடைய பொருளாதார கொள்கைகளை பிரதி செய்வதாக தேசிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார பேரவை உறுப்பினர் சுனில் ஹந்துனெத்தி இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பொருளாதார பேரவையுடன் விவாதத்தில் ஈடுபடுவதில் எவ்வித பிரச்சனையும் கிடையாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார கொள்கைகளை தம்மால் நடைமுறைப்படுத்த முடியும் என ஐக்கிய மக்கள் சக்தி பொதுமக்களை நம்ப வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியினால் வெளியிடப்படும் பொருளாதார கொள்கைகளை ஐக்கிய மக்கள் சக்தி பிரதியிட்டு அதனை கூறி வருவதாக சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்பு குறித்து மார்ச் மாதம் தமது கட்சி வெளியிட்ட நிலைப்பாட்டை மே மாதம் பதினைந்தாம் தேதி ஹர்ஷடி சில்வா வெளியிடுவதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உறுதியளித்துள்ளார்.
பத்தரமுல்ல அக்குரேகொட பாதுகாப்பு அமைச்சு வீதியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள இலங்கை முன்னாள் படை வீரர்கள் சங்கத்தின் தலைமையக வளாகத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அதிபர் மேலும் தெரிவிக்கையில், ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது தொடர்பில் இதுவரை பொருத்தமான வேலை திட்டங்கள் எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை. அதன் காரணமாக இராணுவத்தினர் ஓய்வு பெற்ற பின்னர் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளது. எனவே அதனை கருத்தில் கொண்டு ஓய்வு பெற்ற இராணுவத்தினருக்கான சிறப்பு செயல் திட்டம் ஒன்றை முன்னெடுக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு மற்றும் ரணவிரு சேவை அதிகார சபைக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாகவும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
அசர்பைஜான் எல்லையில் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஈரான் நாட்டு ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி, ஈரான் வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி குசைன் அமீர் அப்துல் ஹாயின் உள்ளிட்ட எட்டு உயர் அதிகாரிகளின் திடீர் மரணத்திற்கு இரங்கல் தெரிவிக்கும் நிகழ்வு மன்பவுல் கூதா அரபு கல்லூரி மீராவோடை ஓட்டமாவடியில் இடம்பெற்றுள்ளது.
அரபிக் கல்லூரி அதிபர் ஏ பி மர்வான் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மரணித்தவர்களின் மண்ணறை வாழ்வுக்காக கத்முல் குர்ஆன் ஓதப்பட்டது. தொடர்ந்து கல்லூரியின் ஸ்தாபகர் அல்ஹாஜ் எல் டி எம் இல்ஹா பக்ஜி அவர்களால் இரங்கலுரை நிகழ்த்தப்பட்டது. உயிர் நீத்தவர்களுக்கு இறைவன் இன்மையிலும் மறுமையிலும் கண்ணியத்தினையும் சுவனத்தினையும் வழங்கும்படி பிரார்த்தித்துக் கொண்டார். அவர் உலகிலுள்ள முஸ்லிம் தலைவர்களில் தனித்துவமாக விளங்கி உலகின் ஒதுக்கப்பட்ட பலஸ்தீன மக்களுக்காய் குரல் கொடுத்த ஓர் உன்னத தலைவர் எனவும் இதன்போது தெரிவித்துள்ளார். அத்துடன் நமது நாட்டின் உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்திற்கு ஒத்துழைப்பையும் ஆதரவும் வழங்கியமை தொடர்பாகவும் நினைவு கூறப்பட்டது. இதேவேளை துக்க தினத்தை அனுஷ்டிக்கும் முகமாக ஓட்டமாவடி, வாழைச்சேனை ஆகிய இடங்களில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மற்றும் பொது இடங்களில் வெள்ளை கொடிகள் கட்டப்பட்டும் உயிர் நீத்தவர்களின் உருவப்படங்கள் தாங்கிய பேனர்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீக்காயங்களுடன் அனுமதிக்கப்பட்ட நோயாளியொருவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ஊசி மருந்து ஏற்றப்பட்டதன் பின்னர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
குறித்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பதினேழாவது அறையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு அவருக்கு செஃபுராக்சிம் என்ற நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஊசி மருந்து போடப்பட்ட பின்னர் அந்த நபர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. உயிரிழந்தவர் முப்பத்தி ஒரு வயதுடைய ஆணொருவர் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பணிப்பாளர் மருத்துவர் குமார விக்ரமசிங்கவிடம் வினவிய போது குறித்த நபரின் மரணம் தொடர்பில் ஏற்கனவே விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நோய் எதிர்ப்பு சக்தி மருந்தை செலுத்தியதால் மரணம் நிகழ்ந்ததா அல்லது வேறு காரணம் உள்ளதா என்பதை விசாரணைகளூடாக கண்டறிய முடியும் என பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் உயிரிழந்த நோயாளிக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் நோய் எதிர்ப்பு சக்தி மருந்தின் வகை ஏற்கனவே பயன்பாட்டிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை பணிப்பாளர் மருத்துவர் குமார விக்ரமசிங்க மேலும் தெரிவித்தார்.
வெசாக் வாரம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் எரிபொருள் விற்பனை வரலாறு காணாத வகையில் அதிகரித்துள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர்.
கடந்த சில நாட்களாக எரிபொருள் விற்பனை குறைந்திருந்த நிலையில் திடீரென அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். சில நாட்களாக எரிபொருள் பாவனை அதிகரித்து வருவதால் எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் வழமையை விட அதிகமான எரிபொருள் இருப்புகளை விண்ணப்பம் செய்துள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த வருடத்தின் ஆரம்பம் முதல் எரிபொருள் விற்பனை மிகவும் குறைந்த மட்டத்திலேயே காணப்படுவதாக விநியோகஸ்தர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தமிழ் சிங்கள புத்தாண்டு தினங்களில் மட்டும் சில விற்பனை நடந்ததாக கூறுகிறார்கள். மேலும் வெசாக் நிறைவடைந்ததன் பின்னர் எரிபொருள் விற்பனை முன்பு போலவே குறையும் என எரிபொருள் விநியோகஸ்தர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் உள்ள கிராபைட் சுரங்கங்களை கையகப்படுத்த இந்தியா இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது.
இந்தியாவில் லித்தியம் அயன் மற்றும் பிற மின்கலங்களுக்கு பயன்படுத்தப்படும் மிகவும் பொதுவான பொருளாக உள்ள கிராஃபைட்டின் தேவை படிப்படியாக அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் இலங்கை அரசுடன் நடத்தப்படும் பேச்சுவார்த்தை தொடர்பில் மேலதிக விவரங்களை தெரிவிக்க மறுத்துள்ள இந்திய அரசு தரப்பு பேச்சுவார்த்தை ஆரம்ப கட்டத்தில் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையில் காணப்படும் கிராஃபைட் மிகவும் தரம் வாய்ந்தது என்று அறியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் முருங்கன் பகுதியில் இன்றைய தினம் காலை இரண்டாவது நாளாகவும் தனித்து திரிகின்ற காட்டு யானையை அங்கிருந்து வெளியேற்ற அரசு அதிகாரிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்வர வேண்டும் என அருட்தந்தை டெஸ்மண்ட் அஞ்சலோ அடிகளார் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மன்னார் முருங்கன் பகுதியில் இன்றைய தினம் காலை இரண்டாவது நாளாகவும் தனித்து காட்டு யானை ஒன்று நடமாடி திரிகின்றது. இதனால் அப்பகுதி மக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். நேற்றைய தினம் காலையும் குறித்த யானை குறித்த பிரதேசத்தில் நடமாடியது. இந்த நிலையில் இன்றைய தினம் காலை மக்கள் நடமாட்டமுள்ள பகுதிகளில் இரண்டாவது நாளாகவும் நடமாடி திரிகின்றது. மக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் குறித்த யானையை காட்டிற்குள் துரத்தியுள்ளனர். குறித்த யானையை உடனடியாக குறித்த பகுதியில் இருந்து பிடித்து பிரிதொரு இடத்திற்கு கொண்டு செல்ல அதிகாரிகள் உடன் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். குறித்த பிரதேசத்தில் உள்ள மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் நிலை தற்போது குறித்த யானையினால் ஏற்பட்டுள்ளது. விடயம் தொடர்பாக நானாட்டான் பிரதேச செயலாளரும் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு துரித நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும். குறித்த விடயம் தொடர்பாக உடனடியாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருடன் தொடர்பு கொண்டு குறித்த சம்பவம் தொடர்பாக தெரியப்படுத்தினோம். உடனடியாக தீர்வை பெற்றுக்கொள்ளும் வகையில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவித்தார். குறித்த பகுதி மக்கள் யானையால் பீதி அடைந்துள்ளனர். தற்போது சிறுபோக செய்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் இப்பகுதிகளில் உள்ள வீடுகள் மற்றும் தென்னை மரங்களை யானை சேதமாக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மக்களின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு குறித்த காட்டு யானையை பிடித்து அங்கிருந்து வேறு இடங்களுக்கு கொண்டு செல்ல அதிகாரிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அருட்தந்தை டெஸ்மன் அஞ்சலோ அடிகளார் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அன்பானவர்களே, உங்களுக்கு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது நாளாக நீங்கள் இங்கே முருங்கனிலே யானையை பார்க்கிறீர்கள். நேற்றைய நாளிலும் நாம் இதை காணொலியாக உங்களுக்கு பதிவு செய்திருந்தோம். இன்னைக்கு இரண்டாவது நாளாக உடனடியாக அரசு அதிகாரிகள் இதற்கான மிக முக்கியமான நடவடிக்கை எடுத்து இவற்றை மேற்கொள்ளுமாறு அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆகவே இதை நாங்கள் காணக்கூடியதாக இங்கே நாங்கள் பார்க்கிறோம் யானையை. அரசு அதிகாரிகள் உடனடியாக இதற்கான நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்கள், விசேடமாக அரசு அதிகாரிகள் மக்களின் வாழ்வாதாரத்தை விசேடமாக அவருடைய உயிர்களை நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த யானையை அகற்றுவதற்குரிய நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும்.
வெளிநாடுகளிலிருந்து மரக்கறி வகைகள் இறக்குமதி செய்யப்படுவதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டில் உண்மையில்லை என்று விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் மரக்கறி வகைகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மரவள்ளி, வத்தாளி உள்ளிட்ட கிழங்கு வகைகளையும் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுவதாக சில தரப்பினர் குற்றம் சுமத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். உள்நாட்டு நிறுவனங்களின் ஊடாக மரக்கறி வகைகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதாக தெரிவித்துள்ளார். எனினும் உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயம் என்பன மட்டும் இறக்குமதி செய்யப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு உருளைக்கிழங்கு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமால் பியதிச நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள வட்டவன் பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற கார் விபத்தில் சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார்.
அத்தோடு அச்சிறுமியின் சகோதரரான நிதர்சன் அதிரேஸ் எனும் நான்கு வயது சிறுவன் படுகாயமடைந்து மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஈச்சிலம்பற்று போலீசார் தெரிவித்தனர். திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியிலுள்ள வட்டவன் பகுதியிலேயே இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை சேர்ந்த கணவன் மனைவி இருவரும் இரண்டு பிள்ளைகளுடன் மட்டக்களப்பு நோக்கி பயணிக்கையில் குறித்த கார் வேக கட்டுப்பாட்டை இழந்து பாதையை விட்டு விலகி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எனினும் கணவன் மனைவி இருவரும் காயமின்றி உயிர் தப்பியுள்ளனர். உயிரிழந்த சிறுமியின் சடலம் மூதூர் தள வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.